வணக்கங்களே. திருப்பத்தூரை அடுத்த சந்திரபுரம் அருகே உள்ள ஒண்ணுவட்டம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் சிவா. இவருடைய மனைவிதான் சந்தியா, வயது 28. இவருக்கு கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. குழந்தை இல்லை. சிவா பெங்களூருவில் தங்கி கட்டிட வேலை செய்து வருகிறார். இதனால் மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வீட்டிற்கு வந்தும் செல்வாராம். இதனால் சந்தியா தனியாக தான் வசித்து வந்துள்ளார். சந்தியா அதே பகுதியிலுள்ள மகளிர் குழுவினரிடம் கடன் வாங்கியதாக தெரிகிறது. இந்நிலையில்தான் கடந்த 11ஆம் தேதி சந்தியாவிடம் கடன் தொகையை வசூலிக்க மகளிர் குழுவினர் வந்துள்ளனர். ஆனால் அவரது வீட்டின் கதவுகள் திறந்து கிடந்துள்ளது. உள்ளே சென்று பார்த்தபோது படுக்கையில் அரை நிர்வாண நிலையில் இரத்த காயங்களுடன் சந்தியா இறந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து தகவலின் பேரில் போலீசார் விரைந்து வந்து சடலத்தை மீட்டு மர்மச்சாவு என வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். சந்தியாவின் செல்போனை கைப்பற்றி அவருடன் பேசியவர்களின் விவரங்களையும் சேகரித்தனர். அதில் 2 எண்களிலிருந்து அடிக்கடி அழைப்புகள் வந்ததும் தெரிந்தது. இது தொடர்பாக போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தினார்கள். அதில் அதே பகுதியைச் சேர்ந்த குமரேசன் வயது 26, விக்னேஷ் வயது 25 ஆகிய 2 பேரின் செல்போனிலிருந்து அழைப்புகள் வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் இருவரையும் பிடித்து விசாரித்தனர். இதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொலையான சந்தியாவுக்கும் குமரேசனுக்கும் கடந்த 7 ஆண்டுகளாக தகாத உறவு இருந்துள்ளது. சந்தியாவின் கணவர் மாதம் ஒரு முறை மட்டுமே வீட்டுக்கு வருவதால் இதனை தனக்கு சாதகமாக்கி கொண்டு இருவருமே அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதனிடையே கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு குமரேசன் சிங்கப்பூருக்கு சென்று விட்டார். அப்போது விக்னேஷுடன் சந்தியாவுக்கு தகாத உறவு ஏற்பட்டது. இருவரும் அடிக்கடி ஜாலியாக இருந்து வந்துள்ளனர். மேலும் அடிக்கடி பைக்கில் வெளியே சுற்றியும் வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் சில வாரங்களுக்கு முன்பு குமரேசன் சிங்கப்பூரிலிருந்து ஊர் திரும்பியுள்ளார். அப்போது தனது கள்ளக்காதலிக்கும் விக்னேஷுக்கும் தொடர்பு இருந்த தகவல் தெரிந்தது. இதனால் சந்தியா மீது ஆத்திரமும் அடைந்துள்ளார். கடந்த 10ஆம் தேதி சந்தியாவின் வீட்டுக்கு குமரேசன் சென்றுள்ளார். அங்கு சந்தியாவை தனிமையில் இருக்க அழைத்துள்ளார். ஆனால் சந்தியாவோ மறுத்திருக்கிறார். அப்போது சந்தியாவிடம், உனக்கும் விக்னேஷுக்கும் தொடர்பு இருப்பது எனக்கு தெரியும், இதனால்தான் என்னை நீ தவிர்க்கிறாயா என கூறி வாக்குவாதம் செய்திருக்கிறார். பின்னர் சந்தியாவை அவர் சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் மயங்கி விழுந்த சந்தியாவுடன் வலுக்கட்டாயமாக உல்லாசம் இருந்திருக்கிறார். பின்னர் அவர் அங்கிருந்து சென்று விட்டார். அவர் சென்ற சிறிது நேரம் கழித்து நள்ளிரவில் விக்னேஷும் வந்திருக்கிறார். அவரும் சந்தியாவுடன் உல்லாசமாக இருக்க அழைத்துள்ளார். ஆனால் தனக்கு உடல்நிலை சரியில்லை என கூறி சந்தியா மறுத்துள்ளார். இதனை ஏற்க மறுத்த விக்னேஷும் சந்தியாவை சரமாரியாக தாக்கிவிட்டு அவரும் உல்லாசமாக இருந்திருக்கிறார். இதில் மூச்சு திணறி சந்தியா பரிதாபமாக இறந்துவிட்டார். இதையடுத்து குமரேசன், விக்னேஷ் ஆகிய இருவரும் எதுவும் நடக்காதது போல தலைமறைவாகிவிட்டனர் என்பது போலீசாருக்கு தெரிய வந்தது. இதையடுத்து குமரேசன், விக்னேஷ் ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து இன்று காலை கைதும் செய்தனர். பின்னர் இருவரையும் மஜிஸ்ட்ரேட் முன்பு ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.